எதுக்கு இப்ப இந்த பாட்டு கச்சேரி எல்லாம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்க? இந்த வீட்டுல எந்த சம்மந்தமும் நடக்க போறதில்ல. பெருசா கிளம்பி வந்துட்டாங்க.
மனசு அண்ணி, அது
ரத்னா, நீயும் உங்க குடும்பமும் எதையுமே யோசிக்க மாட்டீங்களா? நினைச்ச உடனே கிளம்பி வந்துடுறீங்க. அட, உன்னால எப்படி இப்படி நினைக்க முடியுது? நான் என்னுடைய கௌசல்யாவை இந்த Ranveer கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா உன் பையனுக்காக என் பொண்ணு கௌசல்யாவை கேட்டு நீ இங்க வந்திருப்ப?
மனசு அண்ணி, நான் ஒத்துக்கிறேன். வரதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு வாட்டி பேசியிருக்கணும், கேட்டு இருந்திருக்கணும். ஆனா கொஞ்சம் நிதானமா நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா.
அத்த, நீங்க மறந்து போயிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்க குடும்பத்தால தான் என் தங்கச்சிக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் நின்னு போச்சு. அதை மறக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. அது மட்டும் இல்லை, இப்போ நான் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம வயசுக்கு வந்த ஒரு பொண்ணை தனியா சந்திக்கிறதுக்காக நடுராத்திரில அவளை காட்டுக்குள்ள ஒருத்தன் வர சொல்லிருக்கான். இப்படிப்பட்ட ஒருத்தனுக்காக என்னால இதை நிதானமா யோசிக்கவே முடியாது.
கௌசல்யா அக்கா அண்ணன் கிட்ட பேச போனாங்க, அவ்வளவுதான்.
ஏய், நீ வாய மூடு. நீ யார்கிட்ட மழுப்புற? பெருசா அண்ணனுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்துட்ட. அப்புறம் இது நகரம் இல்ல meera. ஒரு பொண்ணை நடுராத்திரில தனியா சந்திக்கிறதுக்கு கூப்பிடுறதெல்லாம் அங்க மட்டும் தான் நடக்கும். இவன் என்ன பாவம் பண்ணிருக்கான்னு தெரியல.
ஓய் பாண்டி, பாவம் உனக்குள்ள வேணா இருக்கலாம், ஆனா என் அண்ணன் கிட்ட இருக்காது. இவ்ளோ கேவலமான பழிய போடாத, புரியுதா?
meera உன்ன
ஏய் meera, இவனுக்கு என்ன ஆரத்தி எடுக்க சொல்றியா? அட யார் இவன்? உங்களோட குடும்பம் எங்க குடும்பத்துக்கு இணையா வர முடியும்னு எப்படி நினைச்சீங்க? உங்களோட தகுதியெல்லாம் என்ன? அதுல முக்கியமா உன்னோட இந்த அண்ணனோடது. நான் எப்படி என் பொண்ண உன் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்?
இவனுக்கெல்லாம் ஏன் பொண்ணு கேக்குதா? எந்த மனுஷன் தான் வாழ்க்கை பூரா வெயிலையும் மழையிலையும் கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கானோ அந்த பையனுக்கு நான் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பேனா? இல்ல meera, முடியாது. நானும் ஒரு தாய் தான். என் பொண்ணுக்கு நான் ஒன்னும் எதிரி இல்ல.
வேற என்ன? எப்பவுமே நீங்க உங்களோட தகுதியை மறந்துட்டு அதை மீறி தானே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. சும்மா அர்த்தம் இல்லாம கனவு காட்டுறதை நிறுத்திட்டு பேசாம இங்கிருந்து கிளம்பி போயிடுங்க. நாங்க என் தங்கச்சியை இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு கண்டிப்பா அனுப்பி வைக்க மாட்டோம். கௌசல்யாவுக்கும் ரன்வீருக்கும் கல்யாணம் என்னைக்குமே நடக்காது.
பாண்டே, உன்னோட அப்பா இன்னும் உயிரோட இருக்காங்கிற விஷயத்தை நீ மறந்துட்டியா? இந்த சம்பந்தத்துக்கு மறுப்பு தெரிவிக்க நீ யாரு? கௌசல்யாவோட வாழ்க்கையை பத்தி முடிவெடுக்கிற முதல் உரிமை எனக்கு தான் இருக்கு.